வணக்கம். ரயில் பயணம் செய்வோர் டிக்கெட் முன்பதிவு செய்யும் முறையில் புதிய மாற்றங்களை அறிவித்துள்ளது இந்திய ரயில்வே. இந்த புதிய விதிமுறைகள் நேற்றே மே ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. முக்கியமாக மூன்று மாற்றங்களை செய்துள்ளது. இதுவரை நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாக ரயிலின் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதி இருந்தது. ஆனால் இனி அறுபது நாட்களுக்கு முன்னதாக மட்டுமே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். இதுவரை வெயிட்டிங் டிக்கெட் வைத்திருப்பவர்கள் முன்பதிவு செய்யப்பட்ட இரண்டாம் வகுப்பு படுக்கை அல்லது ஏசி படுக்கை வசதி கொண்ட பெட்டியில் பயணம் செய்திருப்போம். ஆனால் இனி வெயிட்டிங் டிக்கெட் வைத்திருப்போர் அன்ரிசர்வ் பெட்டியில் மட்டுமே பயணிக்க வேண்டும். மீறினால் அபராதம் வசூலிக்கப்படும். ஆன்லைன் மூலமாக டிக்கெட் புக் செய்து வெயிட்டிங் என வந்தால் அது தானாகவே ரத்தாகிவிடும். அதற்காக நாம் செலுத்திய டிக்கெட் கட்டணத்தை நாம் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். மொபைல் அல்லது இணையம் மூலமாக ரயிலில் டிக்கெட் பதிவு செய்பவர்கள் ஓடிபியை பயன்படுத்தியே புக் செய்ய முடியும். ஒரே ஒரே ஐடியில் பல டிக்கெட்களை புக் செய்வதை தடுக்க புதிய நடைமுறை அறிமுகம். தட்கல் டிக்கெட் புக் செய்பவர் தனது ஐடி மூலம் நாளொன்றுக்கு இரண்டு டிக்கெட் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும். ஏசி வகுப்புகளுக்கு தட்கலில் புக் செய்ய வேண்டுமென்றால் காலை பத்து மணிக்கும், ஸ்லிப்பர் வகுப்புகளுக்கு காலை பதினோரு மணி முதல் மட்டுமே புக் செய்ய முடியும். ரயிலில் புறப்படுவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன் டிக்கெட்டை ரத்து செய்தால் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணம் திரும்ப கிடைக்கும். இருபத்தி நான்கு மணி முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் கேன்சல் செய்தால் ஐம்பது சதவீதம் டிக்கெட் பணம் கிடைக்கும். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ரத்து செய்தால் எந்த தொகையும் திரும்ப கிடைக்காது என இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.